உண்மையில் அல்லாஹ் மலக்குகளிடம் பேசிய மொழி சூரியானி மொழி ஆகும். பல சூஃபிகள் மற்றும் பண்டிதர்கள் இதை பற்றி அறியாது இருக்கின்றார்கள். ஏனெனில் பாரம்பரிய பாணியில் அரபிதான் அல்லாவின் மொழி என்று கூறப்படுகிறது. ஆனால் அஸ்லுல் ஹகீகா என்னும் மூலமான உண்மை சூரியானி மொழிதான். இது ஷேக் அப்துல் அசீஸ் தபத்தூர் அல்முத்து அல்லா மற்றும் அவரது மாணவர் லமாதி அவர்களின் நூல்களில் விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக அல்லாவின் முக்கிய வலிமார்கள், அல்லாவின் நண்பர்கள் பலர் சூரியானி மொழியில் நிபுணத்துவம் பெற்றிருந்தார்கள். ஏனெனில் அந்த மொழி மலக்குகளுடனும் தெய்வீக நாமங்களுடனும் நேரடி தொடர்புக்கான மொழியாக இருந்தது. பல குர்ஆன் சொற்கள் அரபியில் இருப்பினும் அவற்றின் ஆழமான அர்த்தங்கள் சூரியானியிலிருந்து வருகின்றன. அரபி என்பது அதன் ஓடு, சூரியானி அதன் விதை. பண்டிதர்கள் மற்றும் முல்லாக்கள் பெரும்பாலும் ஓட்டையே புரிந்து கொள்கின்றார்கள். இதனால் தவறான விளக்கங்கள் உருவாகின்றன. இதனால்தான் எழுபத்தி மூணு பிரிவுகள் தோன்றின. குர்ஆனை படிப்போர் அனைவரும் உண்மையான அர்த்தங்களை புரிந்து கொண்டிருந்தால் அனைவரும் ஒன்றாக இருந்திருப்பார்கள். ஆனால் எழுபத்தி மூணு பிரிவுகளில் இருப்பு, மொழிபெயர்ப்பு அல்லது மொழி வழி புரிதல் குறையால் ஏற்பட்ட பிளவுகளை வெளிப்படுத்துகிறது. எனவே குர்ஆனை உண்மையாக புரிந்து கொள்வதற்காக சில ஆழமான மூலக்கோட்பாடுகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அது சாதாரண அறிவு உடையவர்களுக்கே எளிதில் புரிகின்றது என நினைக்கக்கூடாது. நம்முடைய குறிக்கோள் அல்லாஹ் என்ன அர்த்தம் சொல்கிறார் என்பதையே தேடுவதுதான். நம்முடைய தர்க்கம் அல்லது பண்டிதர்கள் சொல்வது அல்ல. அல்லாவை நோக்கி பயணிக்கும் ஒருவருக்கு பிரதானமானது அல்லாஹ் என்ன அர்த்தத்தில் சொன்னார் என்பதை கண்டுபிடிப்பது. அதுவே குர்ஆனின் தெய்வீக அர்த்தம். இல்லையெனில் இதயம் ஒருபோதும் உண்மையில் அல்லாவை நோக்கி வளைவது இல்லை.